Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம அதிக பொருள் செலவில்லாமல் ரொம்பவே டேஸ்டான ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ரவா கேக்கை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரவா கேக் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துருவோம். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் ஒரு கப்பு போல் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு கப்பு பொடி பண்ண சர்க்கரை சேர்த்து இது நல்ல ஒரு விஸ்கு வச்சு நல்லா நொறுச்சி வர்ற அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் வனிலா எசன்ஸ், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு ரவை, ஒரு டேபிள் ஸ்பூன் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் சேர்த்து, கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து, அரை கப்பு டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்து இப்போ இதை திரும்பவும் அந்த விஸ்கு வச்சு நல்லா கலந்து எடுத்துப்போம். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லைனாக்கா தேங்காவை, நார்மல் தேங்காவை இந்த கருப்பு பாகம்லாம் இல்லாமல் இந்த ஒயிட் போர்ஷன் மட்டும் நல்லா துருவி எடுத்து அதை கூட லைட்டாக நம்ம ட்ரை டோஸ்ட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கப்பு பாலில் பாதி அளவு சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மீதி அரை கப்பை வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துப்போம். இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தட்டு போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். ஏன்னா ரவை நல்லா ஊறி வரணும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை நல்லாவே ஊறி வந்திருக்கு. அந்த பாலெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிருக்கு. மீதி இருக்க அரை கப்பு பாலையும் இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு, கொஞ்சம் கெட்டியான தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே நல்ல கலர் கலரான டூட்டி ஃப்ரூட்டி ஒரு அரை கப்பு போல் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட டூட்டி ஃப்ரூட்டி இல்லைனாக்கா நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸு இல்லாட்டி ட்ரை நட்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி குழி பணியாரக்கல்ல பட்டர் வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நாம் அடுப்பை ஆன் பண்ணக்கூடாது. இதில் அந்த மாவு சுற்றி எங்கேயும் ஆகாத மாதிரி கரெக்டாக அந்த குழியில் மட்டும் அளவாக பார்த்து ஊற்றிடுவோம். ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு மேலே திரும்பவும் இந்த டூட்டி ஃப்ரூட்டி கலர் கலராக வச்சு அப்படியே கார்னிஷ் பண்ணிவிடுவோம்.
பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக அடுப்பில் வைக்க முடியாது, தீஞ்சிரும். இன்னொரு அகலமான கடாயில் வயர் ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே இந்த குழி பணியார கல்லை வச்சு இதை மூடி போட்டு ஐ ஃப்ளேமில் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தோம்னாக்கா நம்மளோட சூப்பரான ரவா கேக்கு ரொம்ப அழகாக ரொம்ப அட்ராக்ஷனாக ரெடி ஆகிடுச்சு. உங்கள்கிட்ட இந்த குழி பணியாரக்கல் இன்னும் நல்லா பன்னிரெண்டு கண் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து இன்னும் வேலை சீக்கிரமாகவே முடியும். இதை திருப்பி போடணும்லாம் அவசியம் கிடையாது, இதை அப்படியே எடுத்துடலாம். இதோ பாருங்கள், நல்லா புசு புசுன்னு ரொம்பவே ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நல்ல சாஃப்டான ரவா கேக்கை நீங்களும் வீட்டில் பசங்களுக்கு செய்து கொடுத்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.